விஜய் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இறுதிப் போட்டியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் சாராஸ்ருதி குறித்த சிறப்பு பதிவிது.
சபரியில் ஐயனை நீ காணலாம்.
சென்னையைச் சேர்ந்த சாராஸ்ருதி பதிமூணு வயது சிறுமி. இவர் தாய் சரண்யா, தந்தை ராஜா. இருவரின் முதல் எழுத்தை இணைத்து சாரா என்று முதலில் பெயர் வைத்த பெற்றோர் இசையின் மீது இருந்த நாட்டத்தின் காரணமாக ஸ்ருதி என்ற பின்னொட்டை சேர்த்து இவளுக்கு சாராஸ்ருதி என்று பெயரிட்டனர்.
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓட இல்லையே.
சாராஸ்ருதியின் பெற்றோர் கலப்பு திருமணம் செய்த இணையர். முதலில் எதிர்ப்பு தெரிவித்த சரண்யாவின் பெற்றோர் ராஜாவின் பண்பை பார்த்து பின்னர் ஏற்றுக்கொண்டுள்ளனர்.
என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
ராஜா சரண்யா இணையரின் செல்ல மகள் சாராஸ்ருதி பாட்டில் மட்டுமல்ல, குடும்ப பொறுப்பிலும் படுசுட்டி.
உனக்கு ஒரு குறை நேர்ந்திடாது, வளர்ப்பேனே தோளின் மீது.
இசைக்குழுவில் பாடி வந்த ராஜா ஒரு சமயம் தன்னோடு இணைந்து பாட யாரும் இல்லாது தவித்திருக்கிறார். தன்னுடைய குழந்தை சாராவுக்கு பயிற்சி அளித்து மேடையில் தன்னோடு பாட வைத்தார் ராஜா.
சக சனி ச சக சனி ச சக சனி ச சக சனி த நி சனி த நி நி சனி த நி நி சனி த.
சாராவும் தந்தையும் மேடையில் பாடி வந்தது பெரும் வரவேற்பை பெறவே சாராவை சூப்பர் சிங்கர் போட்டியில் பாட வைத்தனர் பெற்றோர்.
உள்ளம் உருகுதையா.
சாராஸ்ருதி தன் தந்தையோடு இந்த நிகழ்ச்சியில் பாடிய பாடல் ஊடகங்களில் வைரலாய் பரவியது. ராஜாவின் குரல் இளையராஜாவின் குரல் போலவே இருப்பதாக எல்லோரும் பாராட்டினார்கள்.
சொந்தமா உந்தன் சொந்தமா
பக்கம் வந்துதான் சிந்து பாடும்.
சாராஸ்ருதிக்கு இந்த பாட்டுப் போட்டியில் பயிற்சியாளராக அபிலாஷ் இருந்து வருகிறார். அவரோடு சேர்ந்து சாரா பாடிய பாடல் பெரும் புகழ் பெற்றது.
வாசல் வந்ததே நீ.
வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞான.
சாராஸ்ருதியின் பாடும் திறமையைக் கண்ட இமான் தன் இசையில் சித்ராவுடன் சேர்ந்து பாட வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன்.
சாராஸ்ருதி உதயா உதயா உளறுகிறேன் என்ற பாடலை பாடியதை கேட்ட நடுவர்கள் வியப்புக்குள்ளானார்கள்.
தன்னாலே உதயா உதயா உளறுகிறேன்.
இந்த போட்டியில் சாராஸ்ருதி வென்று புகழ் பெற இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள் மகிழ்வுடன்.
நிறம் மாறலாம், நம் பாசம் மாறுமா?
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.
பொழுதும் உன் கற்பனைகள் சிந்தனை.